Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த சேனல் நான் நடத்துவதற்கு காரணம், இவ்வளவு காலம் இழுத்து கொண்டு வந்து இப்பொழுதுதான் மணி மேக்கிங் லெவலுக்கு வந்திருக்கின்றது. இன்னும் மேக் பண்ணவில்லை. இதில் மேக் பண்ணுகின்ற ஒவ்வொரு பெனியும் எங்களுடைய இலங்கையில் உள்ள அனாதை குழந்தைகளுக்கும் அனாதை குடும்பங்களுக்கும் செலவழிக்கப்படும். இதிலிருந்து ஒரு பெனியும் என்னுடைய செலவுகளுக்கு எடுக்கப்பட மாட்டாது. ஏனென்றால் எனக்கு வேறு வருமானம் ஒன்று இருக்கின்றபடியினால் இதிலிருந்து நான் எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இது பியோலி அனாதை குழந்தைகளுக்கு மட்டும்தான். உங்களுடைய உதவியுடன் தான் அதை செய்ய முடியும். இதில் வருகின்ற வருமானங்களும் செலவழிக்கப்படும் கணக்குகளும் அந்தந்த நேரங்களில் உங்களுக்கு வெளியிடப்படும் இந்த யூடியூப்பிலே. அதேபோல் டிக்டாக்கில், ஃபேஸ்புக்கிலே வருமானம் வந்தால் அதுவும் இதற்குத்தான் செலவழிக்கப்படும். அதற்காகத்தான் இந்த சேனல் நடத்தப்படுகின்றது என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வணக்கம். இப்பொழுது நாங்கள் விடயத்துக்கு வருவோம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது வடக்கில் அர்ச்சுனாவும் கிழக்கில் சாணக்கியனும், இதுதான் எங்களுடைய தமிழீழ அரசியலா என்று போட்டிருந்தேன். கணக்கு பேர் பார்த்துக்கிறீர்கள், கமெண்ட்ஸ் ஒன்றும் தெரிவிக்கவில்லை. பரவாயில்லை, இன்றைக்கும் அதே சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோ. 2026ஆம் ஆண்டு ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும், என்னுடைய வியூவர்களுக்கும் என்னுடைய வாடிக்கை என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ஹாப்பி நியூ இயர் 2026. எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக உரித்தாகும்படி நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி. எங்களுடைய தமிழீழ அரசியலில் இன்றைக்கு நாங்கள் ஒரு விடயத்தை அறிந்திருக்கின்றோம். அதாவது மணிவண்ணனை யாழ்ப்பாணத்தில் தெரியாதவர்கள் ஒருவரும் இருக்க மாட்டீர்கள். கடந்த காலங்களில், அதாவது சில மாதங்கள் யாழ்ப்பாண மாநகர சபையின் மேயராக இருந்திருக்கின்றார். I think மேயராக இருந்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். அதன் மூலமாக மக்கள் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது நீதிபதி, அதாவது எங்களுடைய பழைய முதலமைச்சரினுடைய கட்சியை நடத்துகின்ற ஒருவர் இன்றைக்கு அர்ச்சனாவிற்கு welcome பண்ணியிருக்கிறார். தன்னோட கட்சியோடு அவர் இணைந்து செயல்பட்டால், அதாவது அவர் தன்னுடைய கட்சியை இணைத்து செயல்பட்டால் தாங்களும் தயாராக இருக்கின்றோம் என்று அர்ச்சுனாவிற்கு ஒரு வாழ்த்து கூறியிருக்கின்றார். உண்மையாக வரவேற்க வேண்டிய ஒரு சம்பவம். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒன்றிணைய வேண்டிய காலகட்டம் வந்திருக்கின்றது. அதைத்தான் நான் இன்றைக்கு பேச இருக்கிறேன். என்னென்று சொன்னால், வடக்கு மாகாணத்தில் ஒரு மாகாண சபை தேர்தல் நடந்தால் இன்றைக்கு அர்ச்சுனா தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அர்ச்சுனா தான் வெற்றியடைவார் என்பது அறியாத ஒரு உண்மை. ஏனென்று சொன்னால் மக்கள் ஆதரவு அவ்வளவு தூரம் அர்ச்சுனாவுக்கு இருக்கின்றது. அதேபோல் கிழக்கு மாகாணத்தில் ஒரு தேர்தல் நடந்தால் இன்றைக்கு சாணக்கியன் தான் அந்த கேண்டிடேட், சாணக்கியன் தான் வின் பண்ணுவார் என்பதும் அறியாத ஒரு உண்மைதான். ஆனால் இங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் என்னென்று சொன்னால், இன்றைக்கு வடக்கும் கிழக்கும் பிரிஞ்சிருக்கின்றது. அது ஜேவிபியின் சூத்திரதாரத்திலே அது நடந்த பிரச்சனை, நீதிமன்றத்தால் பிரிக்கப்பட்டது. என்றால் 13வது திருத்தச் சட்டத்தின் மூலம் வடக்கும் கிழக்கும் இணைந்திருந்தது. அவர்கள்தான் அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் பிரித்தார்கள். ரைட், அதை இருக்கட்டும், ஒரு பக்கம் நாங்கள் ஒதுக்கி வைப்போம். இப்பொழுது நாங்கள் அர்ச்சுனான்ற விடயத்திற்கு வருவோம். அர்ச்சுனா வந்து இன்றைக்கு நான் நேற்று பல வீடியோக்கள் முந்த நாள் அதுக்கு முதலெல்லாம் ஒரு நாளும் அர்ச்சுனா தான் அரசியல் என்று போய்கொண்டிருக்கின்றது. அர்ச்சுனாவை பற்றி போட்டுக்கொண்டேன். அர்ச்சுனா ஒரு திறம்பட தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய தேசிய பிரச்சனை பற்றி கதைக்க வேண்டிய இந்த வீடியோவிலே முக்கியமாக எங்களுடைய தேசிய பிரச்சனையை நாங்கள் முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், யுத்தம் முடிந்து 15 வருட காலம் மக்கள் சரியான இன்னல்களுக்கும் மகா கஷ்டங்களுக்கும் உட்பட்டு இன்றைக்கு இந்த எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு செயலாற்ற வந்திருக்கின்றார்கள். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி, தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியோடு நாங்கள் எங்களை நிற்க விடாமல் அதை கொண்டு வந்தவர் அர்ச்சுனா என்பதை நான் உங்களுக்கு திரும்பவுமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு நிற்காமல் தேசிய பிரச்சனையை இன்றைக்கு முன் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வந்து சிங்கள ஆதிக்கத்துக்குமோ இல்லது பௌத்த ராஜ்யத்திற்குள்ளே நாங்கள் இருக்க முடியாது. நாங்கள் எங்களை இலங்கையில் இருந்து பிரித்தாளுகின்ற, அதாவது நாங்கள் செப்பரேட்டட் கண்ட்ரி ஒன்று தேவையில்லை எங்களுக்குள்ள. இலங்கையிலிருந்து அதாவது நாங்கள் ஒரு செப்பரேட்டட் ஒரு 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 ராஜ்யத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அது தமிழ் ராஜ்யமாக இருக்கலாம், தமிழரசாக இருக்கலாம், தமிழீழமாக இருக்கலாம், அது என்னவாக இருக்கலாம். வடகிழக்கு இணைந்த ஒரு ராஜ்யம். அங்கே முஸ்லீம்கள் வாழலாம், அங்கே சிங்களவர்கள் வாழலாம், எல்லாரும் வாழலாம். அப்படியான ஒன்றை இலங்கைக்கு உட்பட்டதாக இருக்கும். ஆனால் இலங்கை அரசாங்கத்திலிருந்து செப்பரேட்டாக அது இயங்கும். அதைத்தான் நாங்கள் அந்த ஒரு செப்பரேட் அழகு. இப்போ நாங்கள் ஸ்கொட்லாந்து வரைபடம் என்று சொல்லுவோமே, குறைந்தது ஸ்கொட்லாந்து மாதிரியான ஒரு வரைவு முறை இங்கிலாந்திலிருந்து செப்பரேட்டாக ஸ்கொட்டிஷ் பார்லிமெண்ட் என்று சொல்லி ஒன்று அதை இயக்கி கொண்டிருக்கின்றது. ஸோ இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு முன்வைக்க வேண்டிய எங்களுடைய யோசனை. அதை நாங்கள் இன்றைக்கு முன்வைத்து பேசுவோம். அதாவது இன்றைக்கு நாங்கள் சரியான இன்னல்களையும் துன்பங்களையும் எங்களுடைய சமுதாயம் சந்தித்தது. கடந்த காலங்களில் இழப்புக்கள் நிறைய சந்தித்திருக்கின்றோம். இந்த இழப்புக்களுக்கெல்லாம் நாங்கள் நிச்சயமாக பலன் பெற வேண்டும். நாங்கள் இப்படியே வாழ்ந்துவிட முடியாது. ஓகே, அனுரா வந்திருக்கின்றார், நல்ல ஆட்சி, திறம்பட ஊழல்கள் அழிபடுகின்றது. இதுதான், இதோடு நாங்கள் தமிழர்கள் ஒட்டி போக முடியாது. எத்தனையோ பேர் நீங்கள் ஒத்துக்கொண்டாலும் அது எங்களுக்கு சாத்தியமான ஒரு விடயமும் அல்ல. ஆகவே நாங்கள் இந்த 26ஆம் ஆண்டு எங்களுடைய முயற்சியை கைவிடாமல் எங்களுடைய சுயநிர்ணய உரிமை கோரிக்கையை நாங்கள் சிறிதாவது கையில் எடுக்க வேண்டும். எடுத்து அதற்குரிய போராட்டங்களை நாங்கள் உட்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும். தமிழ் மக்கள் இணைய வேண்டும். இந்த இணைவு என்பது ஒரு பெரிய பாரதூரமான பிரச்சனையை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.